நாம எத்தனையோ தெய்வ படங்கள், எத்தனையோ தெய்வ திருவுருவ சிலைகள், இதை எல்லாத்தையுமே நம்ம பார்த்து வழிபாடு என்ற பெயர்ல பண்ணிக்கிட்டு வரோம். ஆனா உண்மையான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாட விளக்கு அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் பொழுது இத குலதெய்வத்தினுடைய அம்சமாகத்தான் நம்ம முன்னோர்கள் வழிபட்டார்கள். காரணம், பெருமாளுடைய திருமார்பில் ஸ்ரீவஸ்தம் அப்படின்னு ஒண்ணு உண்டு. இந்த குறியீட்டை நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா முக்கோணமாக பெருமாளினுடைய வலமார்பில் இருக்கிறத நம்மளால கண் கூட பார்க்க முடியும். இந்த முக்கோணத்தின் தன்மை நமக்கு எதை உணர்த்துகிறது என்றால், மூன்று காலம், முப்பெரும் தேவியர்கள், மும்மூர்த்திகள், இவங்க தானே இந்த உலகத்தை எல்லாத்தையுமே கட்டுப்படுத்துபவர்கள். அப்போ மூன்று காலமும் நமக்கு சுபமாக இருக்கணும் அப்படின்னா முக்கோண வடிவ மாடம் ஒரு வீட்டுல, அதிலும் குறிப்பாக தலைவாசலுக்கு அருகாமையிலேயோ அல்லது பூஜை அறை என்று சொல்லக்கூடிய வரவேற்பறை இருக்கக்கூடிய இடத்திலேயோ அமைய வேண்டியது அவசியம். என்ன குருஜி வரவேற்பறைன்னு சொல்றீங்களேன்னா, இந்த மாடம் அமைத்து வழிபட்ட நம் முன்னோர்கள் பெரும்பாலும் வரவேற்பறையை தான் பூஜை அறையாக பயன்படுத்திய பயன்படுத்தினார்கள். இப்போதான் நம்ம என்ன பண்றோம்னா, அதுக்கு நிறைய இப்ப தெய்வங்கள், நிறைய திருவுருவ படங்கள் வரும் பொழுது அது ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும்னு ஒரு பிரைவசியில கொண்டு போய் உட்கார வைக்கிறோம். ஆனா நம்ம முன்னோர்கள் அதை எப்படி கடைபிடிச்சாங்கன்னா, நமக்கு நன்மைகள் இருக்கும் பொழுது காலை மாலை செவ்வாய் வெள்ளிக்கிழமை என்ன பண்ணுவாங்கன்னா தவறாது விளக்கேற்றுவார்கள். அந்த விளக்கேற்றுவதைத்தான் லட்சுமி கடாட்சமாக நம்பினார்கள். பஞ்சபூதத்தினுடைய அக்னி பூதம் அப்படின்றது மனித வாழ்க்கையில மனிதனுடைய தீட்டிலிருந்து அவனை வந்து நிவர்த்தி செய்வதற்கு உகந்த ஒரு பூதம்னா அது நெருப்பு பூதம் தான். அந்த நெருப்பு பூதத்தை முக்கோண வடிவ குழி மாடத்தில் எழுந்தருளல் பண்ணி அதன் மூலம் பெற்ற வரங்கள் இருக்கு தெரியுமா, இது அட்டகாசமான ஒன்று.